ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோபம் கோபம் கோபம், எந்த நேரமும் கோபம். ஒரு 10 நிமிஷம் வந்து சிரித்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுடு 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 சுடுன்னு இருப்பாங்க. எல்லோரும் சொல்லுவாங்க, ஐயோ அவங்களா எப்போ பாரு கோவப்பட்டுக்கிட்டு சுடு சுடுன்னு பேசிக்கிட்டு அப்படி அவங்கள்ட்ட போய் பேசவே எனக்கு பயமாக இருக்குப்பா, எந்த நேரமும் இப்படி தான் கோவப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கோவப்பட்டால் வந்து நமக்கு மட்டும் வந்து கிடையாதுங்க, நம்ம உடல்நலத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பே வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நரம்புகள்லாம் வந்து பாதிக்க ஆரம்பிச்சு. இப்படி நீங்கள் 24 கோவப்பட்டு சுடு சுடு அப்படின்னு நீங்கள் வந்து வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நரம்புகள்லாம் வீக்காயிரும். எந்த நேரமும் சுடு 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 சுடுன்னு வச்சுன்னு சில பேர் வந்து பார்க்கவே இந்த பயப்படுவாங்க. ஐயோ நான்லாம் அவங்கக்கிட்ட பேச மாட்டேன்ப்பா, பேசினாலே எனக்கு பயமாக இருக்குப்பா, அவங்க சுடு சுடுன்னு இருப்பாங்கப்பா அப்படி சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒரு நாள் வந்து கோவப்படவே செய்யாதீங்க. என்றைக்கும் பொறுமையாக இருந்தால் எதை வேணால் வந்து நம்மளால் சாதிக்க முடியும். காட்டில் உள்ள மிருகங்களுக்கும் இங்கே வாழ்கிற மனுஷங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மிருகங்கள் என்றைக்குமே வந்து எப்போவுமே சுடு சுடுன்னு கோவமாக தான் வந்து இருக்கும். அதனால தான் அதை மிருகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பாக இருக்கிறதுனால தான் வந்து மனுஷங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் அதே மாதிரி கோவப்பட்டு அப்புறம் மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அதனால் எப்போவுமே கோவப்படுறதா இருந்தால் அப்படிலாம் வந்து அதுக்காக கோவமே படாதே அப்படின்னு சொல்லி எப்போவோ ஏதோ அவசியமானது கோவப்படுது அப்படின்னா பரவாயில்லை. சில பேர் வந்து 24 வந்து டெய்லி கோவப்படுவாங்க. அப்படிலாம் ஒரு நாளும் நீங்கள் கோவப்படாதீங்க. அது உடலுக்கும் நல்லது கிடையாது, அதே சமயம் நம்ம மனசுக்கும் நல்லது கிடையாது. அப்படி இருக்கிறது வந்து எப்போவுமே வந்து நல்லது கிடையாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா பொறுமை, நிதானம், அன்பு, பாசம் இதெல்லாம் வந்து கடைப்பிடிச்சா வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தால் எப்போவுமே நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நம்ம வந்து வாழ முடியும். இந்த மாதிரி கோவப்பட்டு சுடு சுடுன்னு விட்டு கோபத்தினால ஏதாவது சாதிக்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து சாதிக்கவே முடியாது. அன்பால் வேணால் நம்ம எதை வேணால் சாதிச்சிடலாம். காட்டில் உள்ள மிருகங்கள் கூட வந்து நம்ம பார்த்துருக்கோம், அப்படி இரு இப்படி இருன்னு சொல்கிறாங்க. அது வந்து கேட்டுட்டு பேசாமல் இருக்குது. ஜூவில் பாருங்கள், அப்போ கூட பேசாமல் இருக்குது. ஏன் இருக்குன்னா அன்புக்கு வந்து எந்த ஒரு மிருகமாக இருந்தாலும் சரி, இவ்வளோ பெரிய யானை கூட வந்து அன்புக்கு வந்து கட்டுப்படுது. அது நினச்சா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்டு கூட ஆகாது. ஆனால் அது எவ்வளோ பாசமாக இருந்தாலும் அன்பாக இருக்காங்க அப்படி ஒரு சின்ன இதுக்குன்னா கூட அது மேலே பாசமாக இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். எல்லாமே அன்பு தான். அன்புக்கு வந்து எதுவுமே இந்த மதிப்பு கிடையாதுன்னு சொல்லுவோம். அதனால் எப்போ பாரு எல்லாத்தையும் கோபம், எதுக்காக கோபம் வருது நமக்கு அப்படின்னா, எதுக்கு எடுத்தாலும் கோபம். நமக்கு வந்து நம்ம நினச்செல்லாம் நடக்கணும், நினச்செல்லாம் வைக்கணும், ஆசையெல்லாம் இருக்கணும். அப்படி இருக்க கண்டு தான் வந்து கோபத்தை வந்து அடக்கணும். வந்து கோபம் எதனால் வருது பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு பொருள் வந்து ஆசைப்படுறோம். அந்த பொருள் வந்து வீட்டில் அம்மா அப்பா வந்து வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வந்து நமக்கு கிடைக்காது, இல்லை மனைவி கேட்குறாங்க, கணவர் வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து கோபம் வரும். அந்த கோபம் வந்து எல்லாருக்குமே சின்ன கோபமாக இருக்கா தெரியல, பெரிய கோபம் வந்து பயங்கர கோபமாக வரும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தில் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. சில பேர் வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தூக்கி வீசுவாங்க. கோபத்தில் எப்படி இப்போ பல வகை வந்து இருக்குது. சில பேர் கோவப்படுவாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சரி இது ஆயிடுவாங்க, நார்மலாக ஆயிடுவாங்க. சில பேர் அழுன்னு அழுது காரியத்தை சாய்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் கோபத்தில் பல வகை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து அவங்களுக்கு தக்கன வந்து கோபம் வந்து மாறுபடும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக நம்ம வந்து ஆசைப்படணும், நம்ம கிடைக்கல அப்படின்னா எதையுமே வந்து ஆசைப்படவே கூடாது. ஆசைப்படுறதுனால தான் கோவம் வருது. எதுவுமே கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டாலும் சரி அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, கிடைக்கும்போது நம்ம மனசு என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படும். கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் சரி அப்படிங்கும்போது, இது கிடைச்சே ஆகணும் அப்படிங்கும்போது ஐயோ கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெறியாகாது. ஓவர் கோவம் வந்து வந்து நல்லது கிடையாது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வந்து ஆபத்தில் கொண்டு வந்து முடியும். அதனால் என்றைக்குமே வந்து கோவப்படவே கூடாது. கோவப்பட்டீங்க அப்படின்னா ஒரு நம்ம வந்து அப்படியே வந்து அழுதுகிட்டே இருந்தால் மனசு பாதிக்கும். மனசு பாதிச்சா அப்புறம் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் கோவப்படுறதை வந்து முடிஞ்ச வரை கட்டுப்படுத்துங்க. கோவமே என்றைக்கும் வந்து படாதீங்க. அதுக்காக கோவப்படாமல் இருக்க சின்ன சின்ன அவசியமான ஒரு கோபம் அப்படின்னா வந்து பரவாயில்லை, கொஞ்சம் நேரம் இருக்கலாம். அதுக்காக எல்லாத்தையும் தூக்கி வீசுறது வைக்கிறது அப்படி இப்படி செய்கிறதுலாம் வந்து நல்லதே வந்து கிடையாது. கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அட்வைஸ் சொல்லி சொல்லி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து குறைக்கணும். என் வீட்டுக்காரர் தான் பயங்கர கோவப்படுவார். அப்படி தான் வந்து இருப்பார். எல்லாத்தையும் எடுத்து வீசி வீசி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி டெய்லி வந்து சொல்லி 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 அட்வைஸ் சொல்லி அப்படிலாம் இருக்கக்கூடாது சொல்லி சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கல்யாண புதுசாக வந்து சின்ன வயசாக இருந்திருப்பார், அப்படி தான் வந்து நடந்துப்பார். அப்படிலாம் இருக்கக்கூடாது சொல்லி சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ 50% குறைஞ்சிருக்கு. நல்ல மனுஷனை நம்மளால் மாற்ற முடியும்னா ஏதோ கொஞ்சம் தான் மாற்ற முடியும். அதுக்காக ஒரேடியாக சினிமாவில் காட்டுற மாதிரி அப்படியே நல்லவங்களாக யாருமே மாற மாட்டாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கும். அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவு பாதி தான் வந்து மாற்ற முடியும். ஒரேடியாலாம் வந்து மாற்ற முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து மாற்றவே முடியாது. அது வந்து சும்மா சினிமாக்காக சீரியலுக்காக வந்து போடுறாங்க. அந்த மாதிரி கோவப்படும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக கோவம் வந்து முடிஞ்ச வரை கோவப்படுறது, அடுத்தவங்களை வந்து இது பண்ணுறது அப்படிலாம் என்றைக்குமே இந்த கோவப்பட்டால் அப்படின்னு உறவுகள் நண்பர்கள் எல்லாரையுமே நம்ம இழந்து இருக்க வேண்டியது தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்பட்டாங்கன்னா எப்போ பாரு கோவப்படுறாங்க சொல்லி நண்பர்களாக இருந்தாலும் சரி உறவுகளாக இருந்தாலும் சரி இந்த வீட்டுக்கே வரமாட்டாங்க. அவங்களாம் ஐயோ சின்ன வயசுனால எப்போ பாரு எரிச்சலும் கோவமும் சிடு சிடுன்ட்டு நான்லாம் வரல அப்படி சொல்லுவாங்க. அப்போ நமக்குன்னு வந்து நம்ம தனிமையாக தான் இருக்க வேண்டியிருக்கும். நமக்குன்னு எந்த உறவுகளும் இருக்காது, எந்த நண்பர்களும் இருக்காது. அதனால் அப்படி ஒரு நிலைக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் ஆகவே ஆகாதீங்க. சின்ன வயசாக இருந்தாலும் சரி, இப்போ சின்ன வயசில் வந்து கோவப்பட்டால் சின்ன வயசுக்கார கோவப்படுறோம், சின்ன பெரிய வயசானா வந்து சொன்னீங்க வயசாகிடுச்சா கோவப்படுறீங்க அப்படி சொல்கிறாங்க. சின்ன வயசாக இருந்தாலும் கோவப்படக்கூடாது, வயசானால் கண்டிப்பாக கோவமே படக்கூடாது. ஏன்னா வயசானால் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இருக்கும், அது இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கோவப்படவே கூடாது. அதனால் வயசான அளவு வந்து பார்த்திங்கன்னா கோவப்படாமல் இருக்கும். சின்ன வயசு அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்காக வந்து கோவப்படணும்? இந்த காலத்தில் எல்லாருமே புத்திசாலியாக இருக்காங்க. கிடைக்கல அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆப்ஷன் இருக்கும். இன்றைக்கி கிடைக்காம இருக்கும், நாளைக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வேணால் அது கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கோங்க, நாளைக்கு வந்து கண்டிப்பாக அது கிடைக்கும். எப்போவுமே உங்களுக்கு கிடைக்காம இருக்குமா கேட்டால் கண்டிப்பாக அப்படி வந்து இருக்கிறதுக்கு ஒரு நாள் வழி கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கிடைக்கல வாங்கி தரமாட்டேன் அப்படி சொல்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் படித்து நீங்கள் வேலைக்கு போய் வாங்கி காட்டணும். அதுதான் வந்து சாமர்த்தியம். அதை விட்டுட்டு கோவப்படுறது வந்து எந்த ஒரு புத்திசாலித்தனம் கிடையாது. என்னால் முடியலையே, அந்த ஒரு மொபைல் வாங்கி தர மாட்டாங்களா, சரி ஒரு 20,000க்கு மொபைல் வாங்கி தர மாட்டாங்களா, சரி நான் படிப்பேன், வேலைக்கு போவேன், வேலைக்கு போய் நான் அதுமாரி மொபைல் வாங்குவேன் சொல்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். அப்படி இருக்கணும். அதுக்காக வந்து கோவப்பட்டு எனக்கு வாங்கி தர மாட்டீங்களா அப்படி சொல்கிறது. சில பேர் வந்து சாப்பிடாமே வந்து இருப்பாங்க. அப்படிலாம் வந்து செய்யக்கூடாது, எதையும் வீசக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப கெட்ட பழக்கம். முடிஞ்ச வரை உங்கள் கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள், நல்ல இதாக வந்து இருங்க, அதுதான் நல்லது. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகத்தில் வந்து எல்லோரும் பிறக்கிறோம், எல்லோரும் இறந்து போகிறோம். இது பெரிய விஷயம் கிடையாது. இருக்கிற வரையும் வந்து தான் நல்ல மனிதர்களாக வந்து என்றைக்குமே இருக்கணும். அன்பாக இருக்கணும், பண்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். இருக்கிற எல்லார்கிட்டையும் அன்பாக பண்பாக பாசமாக வந்து பழகுவோம். அப்போ யாராவது ஒருத்தராவது நம்ம இறந்து, இந்த காலத்தில் எல்லாமே ஒரு வேஷமாக தான் இருக்கும்.